அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த மரணமிலா பெருவாழ்வு என்ற தலைப்பை ஒட்டி எண்டகு சிற்றம்பலத்தே எந்த அருள் பெறுமின், அந்த சிற்றம்பலத்திலே அருள் ஞான ஒளி விளங்கினால் இந்த மரணமிலா பெருவாழ்வு சித்திக்கும் என்பதுதான் திருவருட்பா நமக்கு காட்டுகின்ற வழிமுறை. அதான் எண்டகு சிற்றம்பலத்தே எந்த அருள் பெறுமின் இரவாத வரம் பெறலாம் இன்பம் வரலாமே என்று உரைக்கிறார். எனவே அந்த வழி வழியிலே அந்த சிற்றம்பலத்திலே ஒளி பெறுவதற்கு வழிவகைகள் என்ன என்பதை பற்றித்தான் இப்போ ஆராய்ச்சி வந்து ஆய்வில் நம்ம சொல்லிட்டு வர்றோம். அந்த சிற்றம்பலமாகிய நமது ஆன்ம பீடத்திலே அந்த ஒளியை ஏற்றுதல், அது வந்து ஏறுதல் என்ற நிலையை பற்றி தான் பேசுகிறோம். அது ஏற்றுதலை விட அதுவாக வந்து ஏறும் என்பதுதான் வள்ளலாரின் வாக்கு. அதுதான் வள்ளலாரின் வாழ்விலே நமக்கு காட்டிய வழிமுறை. அவர்கள் அந்த கொள்கை வழி நடந்து வாழ்ந்து காட்டி நமக்கு கொள்கையை விளக்கி உள்ளார்கள். அந்த வழி எந்த வழி என்பதை நாம் வாழ்க்கையை கவனி ஊன்று கவனித்து கொண்டு வரும் பொழுது தெரியும். ஏன்னா இந்த கடுந்தவத்தாலோ கொடுந்தவத்தாலோ இறைவனை காணவே முடியாது என்பது சின்னமாக கூறுகிறார். என்ன இப்படி சொல்கிறீங்களேன்னா நிறைய இடத்திலே இதை பதிவிடுகிறார். கொடுந்தவத்தாலோ கடுந்தவத்தாலோ இறைவனை காண முடியாது என்று சொல்கிறார். ஒன்று ரெண்டு எடுத்துக்காட்டு மட்டும் அதுக்கு கொடுக்குறேன். நிறையா நான் கொடுத்துட்டு போனால் அப்போ அதுவே பதிவாகிடும், அதனால் கொடுக்குறேன். அது ஆதி முதலிருந்தே கொடுத்து கொண்டிருக்கிறார். அது ஆறாம் திருமுறையில் மட்டும் வந்து கொடுக்கலை, முதல் திருமுறையிலேயே அதை பற்றி கொடுக்குறார்.
கற்பங்கள் பல கோடி செல்ல, மகாதேவ மாலையில் வர்ற பாட்டு. கற்பங்கள் பல கோடி செல்ல கணலினடி ஊதி கணலில் நடு ஊசியின் மேல் காலை ஊன்றி பொற்பரமை உணர்வின்றி உறக்கமின்றி எலும்பு புலப்பட ஐம்பொறியை ஓம்பி நிற்பவருக்கு ஒளித்து. எவ்வளவு கடுந்தவம் பாருங்க. பல கற்ப கோடி காலம் கனலின் நடுவிலே ஊசி நிறுத்தி அதிலே நின்று எல்லாம் எலும்பெல்லாம் புலப்பட அந்த ஐம்பொறிகளையெல்லாம் செயல்படாமல் அவித்து அப்படியே நிற்கிறார்கள். அவர்களுக்கும் இறைவன் தெரியவில்லை என்றுதான் இந்த பதிவு வருகிறது. கற்பங்கள் பல கோடி செல்ல கனலின் நடு ஊசியின் மேல் காலை ஊன்றி பொற்பரமை உணர்வின்றி உறக்கமின்றி எலும்பு புலப்பட ஐம்பொறியை ஓம்பி நிற்பவர்களுக்கு ஒளித்து, யோகனின் முனிவர்க்கு ஒளித்து, அமரர்க்கு ஒளித்து, தேவர்க்கு ஒளித்து. இவங்களுக்கெல்லாம் காட்டலைன்னு தான் சொல்லிட்டு வர்றாங்க. இந்த யோகம் இது எல்லாத்திலையும் இருந்து தேவர்களாக இருந்தாலும் யாவர்களும் இறைவனை பற்றி அறிந்து கொள்ள முடியவில்லை. அப்போ யார் அடைவார்கள் என்றும் அதில் கடைசியாக குறிப்பிடுறார். சிற்பரத்தின் சின்மயமாய் நிறைந்த ஞான திருவாளர் உட்கலந்த தேவதேவே அப்படிங்கிறார். தன்னுயிரும் உலகுயிரும் ஒன்று என்று உணர்ந்தவர்தான் அந்த திருவாளர்கள். இந்த சிற்பரமும் பொற்பரமும் ஒன்று கண்டவர்கள். அந்த சின்முத்திரை என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த ஆன்மா தன்னானாவும் உலக உயிர்களும் ஒன்று என்று கருதுகின்ற அந்த ஒப்பற்ற உன்னத நிலை, அதை பெற்றவர்கள் திருவாளர். திருவாளர் உட்கலந்த தேவதேவே, அவர்களுடைய உள்ளத்திலே நீ கலந்து கொண்ட தேவாதி தேவனாக நிற்கின்றாய் என்று முதல் திருமுறையிலே குறிப்பிடுகிறார்கள். அடுத்தது இன்னொரு எடுத்துக்காட்டு இப்போ ஆறாம் திருமுறைக்கு வர்றார். நன்றி. அடுத்த பதிவில் பார்ப்போம்.